வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. விசேஷங்கள், ஃபங்க்ஷன்ஸ், நம்ம காரியம் எல்லாம் தடையில்லாமல் நடக்க, சிறப்பாக வெற்றிகரமாக நடக்க எளிமையான வழி. ரெண்டே ரெண்டு பொருள் போதும். அது என்ன? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டிலலாம் ஃபங்க்ஷன்ஸ், விசேஷங்கள்லாம் நடக்கும். சின்ன ஃபங்க்ஷன், பெரிய ஃபங்க்ஷன் எது வேணால் இருக்கலாம். விசேஷங்கள்லாம் நம்மலாம் ஏற்பாடு பண்ணும்போது நிறைய தடைகள் வரும். தடைகள்னால விசேஷங்கள்லாம் நம்ம நினச்ச மாதிரி சிறப்பாக செய்ய முடியாமல் போயிடும். சில சமயம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் தள்ளி போயிடும், சில சமயம் நின்று கூட போயிடும். நிச்சயதார்த்தம், கல்யாணம், காது குத்து சடங்கு, பர்த்டே பார்ட்டின்னு இப்படின்னு பல ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. பத்திரிக்கைலாம் அடித்து ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுவோம். சில சமயம் சின்ன சின்ன விசேஷங்கள்லாம் பத்திரிக்கை அடிக்க மாட்டோம். பத்திரிக்கை அடித்தும் அடிக்காத ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் சிறப்பாக கிராண்டாக நடக்கணும் தான் எல்லாரோட ஆசையும் எதிர்பார்ப்போம். சில பேர் கோவில் கும்பாபிஷேகம் எடுத்து நடத்துவாங்க, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ண ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. சில பேர் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் கொடுப்பாங்க. இப்படி எல்லா விசேஷங்களும் சிறப்பாக அமையணும் தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். இப்படி சின்ன பெரிய ஃபங்க்ஷன்ஸ்லாம் தடை இல்லாமல் வெற்றிகரமாக சிறப்பாக நடக்கணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப எளிமையான வழி. ரெண்டே ரெண்டு பொருள் போதும். பிள்ளையாரை கும்பிட்டு தான் நம்ம எந்த காரியத்தையும் ஆரம்பிப்போம். ஏதாவது எழுத ஆரம்பிக்கும் போது கூட பிள்ளையார் சொல்லி போடுவோம். அதே மாதிரி தான் பிள்ளையாருக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு விசேஷங்களை ஆரம்பிங்க. அது என்னன்னா, பிள்ளையாருக்கு அருகம்புல்லும் தேங்காய் எண்ணெய் விளக்கும் ரொம்ப விசேஷம். அதுதான் அந்த ரெண்டு பொருள். இந்த ரெண்டு பொருளை வச்சு ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம ஜாம் ஜாம் நடத்தலாம். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? பிள்ளையார் கோயிலுக்கு போய் இந்த மாதிரி செய்யுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் தேங்காய் எண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அப்போவே பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்துங்க. ஒரு கட்டு அருகம்புல் வாங்கினா போதும். வீட்டில் இருந்தே தேங்காய் எண்ணெய், திரி, தீப்பெட்டிலாம் கொண்டு போங்க. புது விளக்கு வாங்கி அதில் நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லைன்னா கோவிலில் இருக்கும் விளக்கு அதில் நீங்கள் ஏற்றலாம். பிள்ளையார் கோயிலுக்கோ இல்லை பிள்ளையார் இருக்கிற கோயிலுக்கோ போய் முதல்ல தேங்காய் எண்ணெய் விளக்கை ஏற்றுங்க. அதை ஏற்றுனக்கப்புறம் அருகம்புல்ல கோவிலில் இருக்க ஐயர்கிட்ட கொடுங்க. அப்புறம் நீங்கள் நடத்த போகிற ஃபங்க்ஷன்ஸ், விசேஷம் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நினைங்க. நல்லா நடக்கணும், நல்லா வெற்றிகரமாக நடக்கணும்னு பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கங்க. பிள்ளையார்கிட்ட மனசார வேண்டிக்கங்க.
பிள்ளையார் துணையாக இருப்பார். நம்ம படிப்புக்கும் நமக்கு வேலை கிடைக்கிறது கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். விசேஷங்களுக்கும் ஃபங்க்ஷன்ஸ்க்கு உண்டான வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலும் பரவாயில்ல, இப்போ நடுவில் கூட இந்த மாதிரி நீங்கள் பிள்ளையாருக்கு பண்ணலாம். எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்ம காரியம் வெற்றிகரமாக சிறப்பாக நடக்கும். தடைகள் எல்லாம் பஞ்சாக பறந்து போயிடும். நல்லதே நடக்கும். பிள்ளையாரே துணை. பிள்ளையாரப்பனே, மூஷிக வாகனனே, போற்றி போற்றி.
எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.